காலையில் சாணி தெளிக்கணுமே, ஸ்வெட்ரு வந்து குண்டாயிட்டனால இந்த வளையலுக்கு மேலே ஏற்ற முடியாது. அதனால ஷர்ட் போட்டுக்கிட்டா நல்லா சோ ஆர்ம்ஸ் வரையும் ஏற்றிக்கலாம். அது எப்போதுமே தேஜு என் கோலத்தை பார்த்து வாவ்னு சொல்கிறவ இன்னைக்கு என்ன சொன்னமா, எப்படி இருக்கு?
அவன் நம்ம கேரட்டு மாதிரியே கேரட்டு. தங்கம் கச்சிச்சு, தங்கம் கச்சிச்சு. எங்கடா தங்கம்? தங்கமே தங்கமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் காலையிலேருந்து ஷடவுனுங்க. ஒன்பது மணிக்கு மேலே கரண்ட் இல்லை. நம்ம காலையில் கரண்ட் போகிறதுக்கு முன்னாடி சார்ஜ் பண்ணி வைக்கிறது தான். அதுக்குள்ளே மொபைல் பார்த்து சார்ஜை காலி பண்ணிட்டேன் அப்படி ஈவினிங் டைமில் வீடியோ எடிட் பண்ணவும் முடியாது, ஃபினிஷிங் ஷூட் பண்ணவும் முடியாது. அதனால் மொபைலும் பார்க்கலிங்களா. ஆனால் டே எப்படியோ போச்சு. அதனால் ஷடவுன், டிவி கூட பார்க்காம ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் நாள் எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நியூ லுக்கில் இருக்குல்ல, எப்போதுமே ஸ்வெட்ரு தான் போட்டிருப்பேன் காலையில். அம்மா வந்து ஃபுல் நைட் போயிருக்காங்களா, அதனால் காலையில் சாணி தெளிக்கணுமே, ஸ்வெட்ரு வந்து குண்டாயிட்டனால இந்த வளையலுக்கு மேலே ஏற்ற முடியாது. அதனால ஷர்ட் போட்டுக்கிட்டால் நல்லா சோ ஆர்ம்ஸ் வரையும் ஏற்றிக்கலாம். அதனால ஷர்ட் போட்டிருக்கேன். இன்றைக்கி டே ரொம்ப போரிங்காக போக போகுதுன்னு நினைக்கிறேன். சடவுனுங்களாம், ஒன்பது மணிக்கு மேலே கரண்ட் இருக்காது. இப்போவே அம்மாவோட மொபைல் என்னோடய மொபைல் சார்ஜ் போட்டாச்சு. இதுக்கப்புறம் இருக்கிற பெரிய பெரிய பக்கெட் எல்லாத்துலேயும் தண்ணி கொண்டு வந்து ஊற்றணும். அதுக்கப்புறம் தான் சமைக்க போகிறேன். நேற்று நைட்டே மொச்சை குழம்பு வச்சுருந்தோம், குழம்பு இருக்குது. காலையில் சாப்பாடும் கேரட் பீன்ஸ் பொரியல் மட்டும் செய்ய போகிறேன். சரி வாங்க டே எப்படி போகுதுன்னு பார்ப்போம். தண்ணியை தண்ணிக்காக புழங்குறது வந்து இந்த ஒரு பிளாஸ்டிக் பக்கெட், இது ஒரு மூணு குடம் பிடிக்கும். அப்புறம் இது ஒன்று, இது கழுவிட்டு வைக்கணும். பாத்திரம் விளக்குறதுக்கு ஒரு வட்டா இருக்குது. அங்கே குளிக்கிற இடத்துல ரெண்டு இதே மாதிரி ஒரு வட்டா, அதுக்கப்புறம் சிமெண்ட் தொட்டி ஒன்று இருக்குது. அப்புறம் சின்ன சின்ன குடமெல்லாம் நிரப்பி வைக்கணும். சரி, தண்ணி தூக்கிட்டு அப்புறம் பார்ப்போம். நான் எப்போதுமே வாசலில் போட்ட கோலம் டெய்லியுமே விலாகில் காமிச்சிருவேன். நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, தேஜு முந்தா நேற்று போட்டிருந்த கோலத்தை எப்படி ரியாக்ட் பண்ணான்னு காமிக்கவா? அசிங்கமாக போச்சுங்க. எப்போதுமே தேஜு என் கோலத்தை பார்த்து வாவ்னு சொல்கிறவ இன்னைக்கு என்ன சொன்னமா, எப்படி இருக்கு?
அவன் நம்ம கேரட்டு மாதிரியே கேரட்டு.
அசிங்கப்படுத்திட்டாங்க காலையிலே கோலத்தை பார்த்து. இன்னைக்கு என்ன பல்பொடி?
பேசுவனே.
அதெல்லாம் அதிகமாக தின்னா வெந்துரும் வாய்.
கொஞ்சம் எடுத்துக்க.
ஆ, ஒழுங்கா ப்ரஷ் பண்ணு. சரவணா பல்பொடி.
முருகன்.
சரவணா
கட்டுவா சதுரனு.
முருகனோட இன்னொரு பேர். பாதி ஃபில் பண்ணிட்டேங்க.
ஒரேடியாக ஃபுல்லாக தண்ணி தூக்கி முடித்தேன்னா இடுப்பு வலிக்கும், அதை விட டைம் ஆயிரும். இப்போவே ஒரு ஏழு ஏழரை இருக்கும். பாதி தண்ணி தூக்கியாச்சு. ஒலை வச்சுட்டு நான் இன்னும் கருப்பு திராட்சை சாப்பிடல, பால் காய வைக்கல, பாப்பாவும் இன்னும் எந்திரிக்கல. ஒலை வச்சு அரிசி போட்டதுக்கப்புறம் பாதி தண்ணி தூக்கிட்டு அதுக்கப்புறம் பால் குடிச்சிக்கலான்னு இருக்கேன். இல்லாட்டி ஒலை வச்ச உடனே பால் காய வச்சு குடிப்பேன். கருப்பு திராட்சையும் சாப்பிட்ணும். கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம். தண்ணி எல்லாத்துலேயுமே எடுத்தாச்சுங்க. சாப்பாடு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். பாத்திரம்லாம் விளக்கியாச்சு. டைம் இப்போ எட்டு நாற்பது. பால் குடிக்க போகிறேன். சாப்பாடு வடிச்சாச்சுங்க. மேடம் எப்போதும் போல் படிக்கிறாங்க. கேரட் பீன்ஸ் பொரியலுக்காக கட் பண்ண போகிறேன். நேற்று சண்டே இல்லை, காய்கறி விலையெல்லாம் எப்படின்னு தெரியல. ஆனால் டெய்லி இதுக்கப்புறம் ஒரு பொரியல் இருக்கும். பீட்ரூட்டு, பாவக்காய், கேரட் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்பா. சரி கட் பண்ணுறேன்.
அம்மா, கிணத்துல காமிக்க மாட்டேன், ஒன்னே தான் காமிக்கிறேன்.
காக்காவே தேஜ் படிக்கும்போது இந்த மாதிரி காக்கா கத்துச்சுன்னா நான் படிக்கிறேன் உனக்கு தெரியலன்னு இப்படி தான் அவளாக திட்டிகிட்டு இருப்பா. கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி, சாப்பிட போகிறோம். நேற்று என்னால் இந்த வேலையை செய்ய முடியல. நேற்று நைட் அம்மா ஃபுல் நைட் போனாங்கல்ல, பகல் நேரத்தில் தூங்கணும். தேஜு டிவியும் பார்க்காம வீட்டுக்கிட்டே விளையாண்டாலும் கொஞ்சம் கத்திக்கிட்டே இருப்பாள். அதனால் இந்த சைடு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கான வேலை இதுதான். முன்னாடியே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். காஞ்ச மாறு காஞ்ச விளக்குமாறு வந்து பதிமூணு ரூபா, பச்சை வந்து பதினஞ்சு ரூபா, ஒரு ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா. பாப்பாவுக்கு மதியம் சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டேன், அதனால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பா சாப்பிட்டதுக்கப்புறம் மண் எடுக்க வந்திருக்கோம். நாங்கள் இருந்த அதே இடம் கொஞ்சம் தூரம் தள்ளி ஆற்று ஓரமாக இந்த ப்ரௌன் கலர் மண் நல்லா கிடைக்குங்க. இது வந்து வீடு மொழுக கூட யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே தான். இது எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து மல்லி இருக்குது, அதே மாதிரி பூச்செடி வளர்க்குற ஒரு ஜாடி இருக்குது. அதில் அதில் கொத்தமல்லி செடி வளர்க்கணுன்னு ஆசை. அதனால தான் மண் எடுக்கிறோம். வீட்டுக்கு போன உடனே விதை நட போகிறேன். பார்க்கலாம் நான் ஊருக்கு போகிறதுக்குள்ள எந்த மாதிரி வளர்ந்துருக்குன்னு. அதுக்கு தான் இப்போ மண் எடுத்துக்கிட்டு இருக்கோம். மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், கீழே காமி,
ம்
கீழே இங்கே காமி, இங்கே தெரியுதா?
எனக்கு தெரியுது.
எனக்கு இந்த ஜாடியில் எனக்கு வந்து இந்த ஜாடியில் கொத்தமல்லி வளர்க்கணும்னு ஆசை. அதனால தான் நான் எங்கள் ஊர் ஆற்று சைடு இந்த மணல் நல்லா கிடைக்கும்.
தேஜுவுக்கும் மணல் எடுத்து உள்ளே போடணும்னு ஆசை, அதனால் மொபைலை என் கையில் கொடுத்துட்டா. இரு. அங்கே ஒடிசாவில் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, வீட்டுக்கு பக்கத்துலேயே மூங்கில் மரம் இருக்குல்லங்க, அதுக்கு கீழே நாங்கள் மணல் எடுப்போம். கருப்பாக தான் இருக்கும், ஆனால் அதில் எல்லாமே நல்லா விளையும். ஏன்னா மூங்கில் மரத்துக்கு பக்கத்தில் ரொம்ப நாளாக இருந்த மண். முதல்ல மேலே இருக்கிற காஞ்ச இலை விறகெல்லாம் கூட்டிட்டு உள்ளேருந்து தான் நாங்கள் எடுத்து எப்போதுமே விவசாயம் பண்ணுறதுக்கு போடுவோம். இங்கே எங்கள் ஊர் சைடு இந்த மண் கொஞ்சம் நல்லாயிருக்கும். விதை வந்து நான் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். அம்மா மிளகா செலவு வறுக்கும்போது கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சோம். வளர்ந்தது அப்படின்னா அம்மா மறுபடியும் கூட நான் நட்டு வைக்க சொல்லுவேன். ஆனால் ஒரு ஆசை, இந்த ஜாடியில் வளர்ந்து அது அழகாக வரும், அதை பார்க்கணுங்கிறதுக்காக. எப்போதுமே நம்ம மல்லி நடும்போது ஒரு ஒரு ரெண்டு மூணு இடி இடிச்சிடணுங்களாம். அந்த மல்லி விதை வந்து வெடித்து உள்ளே வச்சோம் அப்படின்னா அது இன்னும் நல்லா வளரும், சீக்கிரமாக வளரும்னு சொல்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணணும். அதனால் இப்போ நான் லைட்டாக இடிச்சுக்கிறேன். இப்போ நல்லா இடிச்சாச்சு. ஸ்மெல்லு சூப்பராக வருதுங்க.
அம்மா கொடுங்க.
ஒடிசாலையுமே மல்லி விதை நடும்போது இந்த மாதிரி தான் நடுவேன். பாதி விதை இன்னும் இருக்குது, அது இருக்கட்டும். இப்போ என் கையில் இருக்கிற விதையை வந்து ஓரமாக போட போகிறேன். எப்படி வளர்ந்தாலும் கண்டிப்பாக வளரணும். தேஜுவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. சுற்றி போட்டுட்டு மேலாக கொஞ்சமாக மண் போட்டு விட்டுறலாம். முடிஞ்சதுங்க. வளரும்போது பார்க்கலாம் எத்தனை நாள் வளருதுன்னு. தேஜு, இப்போ என்ன பேசிக்கிட்டு இருந்த மொபைலில் பார்த்து?
ஆ ஆ ஆ
ஏஹே, ஓரமாக வையாது கறி.
ஆ ம் தங்கம் கச்சிச்சு, தங்கம் கச்சிச்சு.
ம், என்ன சொன்ன?
எங்கடா தங்கம்? தங்கமே தங்கமே. ம் அப்புறம் ஆ இந்த தாத்தா மொபைல ம்
எங்க பார்த்தம்மா? எங்க பார்த்த? நல்லா இருந்துச்சா? சரி.
இங்க காமி, இது எடுக்கணும். இ- இது எடுத்தாச்சு. இப்ப நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு இது போட்டுக்கலாம். குட்டி போச்சு. அப்புறம் இது போட்டுக்கலாம்.
அது போட்டுக்கலாம், அது போட்டுக்கலாம். பேர் என்ன?
மிளகா பொடி, தூள், அப்புறம் உப்பு.
ம் ம் சரி. நேற்று தலை குளிச்சிருந்தேங்க, அதனால் இன்றைக்கி எண்ணெய் வைக்கிறேன். பாப்பாவை குளிக்க வச்சுட்டு நான் எண்ணெய் வச்சு தலை வாரினதுக்கப்புறம் குளிப்பேன். இப்போ டைம் அஞ்சு இருபத்தொன்னுங்க. நான் வந்து பாலெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு வந்தேன். இப்போ வந்து பால் காய வச்சு கொதிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தான் நாங்கள் டீ குடிப்போம். ஓகே, நான் இதுக்கப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ணி சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணணும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.